இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube சேனலை Subscribe செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது Spotify-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இப்பொழுது இங்கு ஒரு நல்ல கேள்வி உள்ளது. கேள்வி: வேதாகமத்தில் முதலாம் சாமுவேல் பதினெட்டு பத்து போன்ற இடங்களில் தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி செயல் புரிந்தது என்று எழுதப்பட்டுள்ளது. தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி என்பது எனக்கு புரியவில்லை. தயவு கூர்ந்து இதை விளக்கவும். பாருங்கள், கர்த்தருடைய உதவியினால் என்னால் பதிலளிக்க முடியும். தேவன் பொல்லாத ஆவியாய் இருக்கிறார் என்பது இதன் அர்த்தமல்ல. ஆனால் எல்லா ஆவிகளுமே தேவனுக்கு கீழ்ப்பட்டுள்ளது. அவர் எல்லாவற்றையும் தமது சித்தத்துக்கு ஏற்றவாறு கிரியை செய்யும்படி செய்கிறார். புரிகிறதா? இப்பொழுது உங்களுடைய கேள்வியில் சவுலை துன்புறுத்த தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவியை குறித்து நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். சவுல் மனோநிலை சரியில்லாத நொறுங்கிய நிலையில் இருந்தான். ஏனெனில் முதலாவதாக அவன் பின்வாங்கி போயிருந்தான். நீங்களும் பின்வாங்கி போகும்போது ஒரு பொல்லாத ஆவியை உங்களை துன்புறுத்த தேவன் ஒரு பொல்லாத ஆவியை அனுமதிப்பார். இன்னும் சிறிது நேரத்தில் ஒன்றை உங்களுக்கு படித்து காண்பிக்க விரும்புகிறேன். அதை குறித்து எனக்கு இங்கு மற்றொரு கருத்து உள்ளது. புரிகிறதா? ஒவ்வொரு ஆவியும் தேவனுக்கு கீழ்ப்பட்டிருக்க வேண்டும். யோசபாத்தும் ஆகாபும் போருக்கு புறப்பட்டது உங்களுக்கு நினைவிருக்கிறதா? முதலாவதாக உங்களுக்கு தெரியும், அங்கிருந்த அவர்கள் ஒலிமுக வாசல்களில் உட்கார்ந்து கொண்டிருந்தனர். யோசபாத் ஒரு நீதியுள்ள மனிதனாயிருந்தான். அவன் அந்த இரண்டு ராஜாக்களும் அங்கு உட்கார்ந்து கொண்டு தங்கள் சேனைகளை ஒன்று கூட்டினர். எனவே அவன், நாம் யுத்தத்துக்கு போகலாமா அல்லது வேண்டாமா என்பதை குறித்து கர்த்தரிடத்தில் விசாரிப்போம் என்றான். ஆகாப் புறப்பட்டு போய் தன்னிடத்திலிருந்த நானூறு தீர்க்கதரிசிகள் யாவரையும் வரவழைத்தான். அவன் அவர்களை போஷித்து கொடுக்க வைத்திருந்தான். அவர்கள் திடகாத்திரம் உள்ளவர்களாயிருந்தனர். அவர்கள் அங்கு வந்து ஒரு மனதுடன் தீர்க்க தரிசனம் உரைத்து, நீங்கள் போகலாம், தேவன் உங்களுக்கு வெற்றியை தருவார், நீங்கள் கீலேயாத்தில் உள்ள ராமோத்தின் மேல் யுத்தம் பண்ண புறப்படுங்கள், அங்கு தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்றனர். அவர்களில் ஒருவன் ஒரு உதாரணத்துக்காக தனக்கு இரு கொம்புகளை உண்டாக்கி கொண்டு சுற்றி ஓடத் துவங்கி, இந்த இரும்பு கொம்புகளினாலே நீர் அவர்களை தேசத்திற்கு புறம்பே தள்ளிவிடுவீர், அது உமக்கு சொந்தமானது என்றான். ஆனால் உங்களுக்கு தெரியுமா, இதனோடெல்லாம் செல்லாத ஏதோ ஒரு காரியம் ஒரு தேவனுடைய மனிதனிடத்தில் உள்ளது. பாருங்கள், அது வேதத்துடன் ஒத்துப்போகவில்லை என்றால் ஏதோ தவறு உள்ளது. எந்த உண்மையான விசுவாசியும். எனவே யோசபாத், பாருங்கள், இந்த நானூறு பேர்களும் காண்பதற்கு நன்றாயிருக்கின்றனர், அவர்கள் நல்லவர்கள் போல் காணப்படுகின்றனர் என்றான். ஓ, அவர்கள் நல்லவர்களே என்று ஒருவேளை ஆகாப் கூறியிருப்பான். ஆனால் யோசபாத்தோ, இன்னும் வேறு யாராயிலும் உங்களிடத்தில் இல்லையா என்று கேட்டான். நானூறு பேர் ஒரு மனதுடன் தீர்க்க தரிசனம் உரைத்துள்ள போது உமக்கு ஏன் வேறு யாராகிலும் வேண்டும்? ஏனெனில் சரியாக இல்லாத ஏதோ ஒன்று உள்ளது என்று அவன் அறிந்திருந்தான். பார்த்தீர்களா? ஆகாப், ஆம், இன்னும் ஒருவன் இருக்கிறான், அவன்தான் இம்லாவின் குமாரனாகிய மிகாயா என்று கூறி, ஆனால் நான் அவனை பகைக்கிறேன் என்றான். நிச்சயமாக நீர் அவனுடைய சபையை உம்மால் முடிந்த எந்த நேரத்திலும் மூடலாம். நீர் அவனை தேசத்தை விட்டு துரத்தி விடுவீர். பாருங்கள், நிச்சயமாகவே நான் அவனை பகைக்கிறேன். நீர் ஏன் அவனை பகைக்கிறீர்? அவன் எப்பொழுதுமே என்னை குறித்து தீமையாக தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன். அப்பொழுதே யோசபாத் அங்கே ஏதோ சரியில்லை என்பதை கண்டுகொண்டான் என்று நான் நினைக்கிறேன். எனவே அவன் போய் போய் மிகாயாவை அழைத்து வா என்றான். எனவே அவர்கள் அவனிடம் சென்றனர். அவன் இங்கு வந்து, எனவே அவர்கள் மேலே சென்றபோது அவர்கள் ஒரு தூதுவரை அனுப்பி, இப்பொழுது ஒரு நிமிடம் காத்திரும், இப்பொழுது அவர்களுக்கு அங்கு தெய்வீக பாண்டித்ய பட்டம் பெற்ற நானூறு பேர் இருக்கின்றனர். அவர்கள் தேசத்திலேயே மிகச்சிறந்தவர்கள், பி எச் எல் எல் டி பட்டங்களை பெற்றவர்கள் என்றான். மேலும் இப்பொழுது உனக்கு தெரியும், படிப்பறிவில்லாத எளியவனாகிய நீர் அந்த குருவானவர்கள் யாவரும் கூறினதுடன் இணங்காமல் இருக்க மாட்டீர் என்றான். இம்லா இதை கூறினான். இல்லை, மிகாயா இதை கூறினான் என்றே நான் கூறுகிறேன். தேவன் ஒன்றை என் வாயில் போடாமல் நான் எதையும் சொல்ல மாட்டேன். அவர் என்ன கூறுகிறாரோ அதை அப்படியே எடுத்துரைப்பேன் என்றான். அது எனக்கு பிரியம், அது எனக்கு பிரியம். வேறு வார்த்தைகளில் கூறினால், நான் வார்த்தையோடு தரித்திருப்பேன். மற்றவர்கள் என்ன கூறின போதிலும் கவலைப்படவே இல்லை. அவன் பார் என்று கூறி, நான் உனக்கு சொல்லுகிறேன், நீர் துரத்தப்படாமல் இருக்க வேண்டும் என்று விரும்பினால் அவர்கள் சொன்னதையே சொல்லுவது நல்லதாகும் என்றான். எனவே அவன் அங்கு சென்றான். அப்போது ராஜா, நான் போகலாமா என்று கேட்டான். அவன் போங்கள் என்றான். மேலும், இன்றிரவு எனக்கு அவகாசம் கொடுங்கள், நான் அதை குறித்து கர்த்தரிடத்தில் பேசட்டும் என்றான். அது எனக்கு பிரியம். எனவே அன்றிரவு கர்த்தர் அவனுக்கு தோன்றினார். அடுத்த நாள் அவன் அவர்களிடம் சென்றான். மேலும் அவன் சொன்னான், செல்லும் போது என்று சொல்லிவிட்டு அவன், போங்கள், ஆனால் இஸ்ரவேலர் எல்லோரும் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல மலைகளிலே சிதறப்பட்டதைக் கண்டேன் என்றான். ஓ என்னே, அது ராஜாவை கோபமூட்டியது. அவன், நான் உம்மோடே சொல்லவில்லையா? எனக்கு அது தெரியும். அவன் எல்லா நேரத்திலும் அந்த விதமாகவே சொல்லுகிறான். எனக்கு எதிராக தீமையான ஒரு காரியத்தை சொல்லுகிறான் என்றான். ஏன் அவன் வார்த்தையோடு நிலைத்து நின்று கொண்டிருந்தான்? ஏன் அவனுக்கு முன்பிருந்த ஒரு தீர்க்கதரிசி, அந்த உண்மையான தீர்க்கதரிசியாகிய எலியாவினிடத்திலிருந்து தேவனுடைய வார்த்தை வந்தபோது அவன், நீ குற்றமற்ற நாபோத்தின் ரத்தத்தை சிந்தினதால் நாய்கள் உன் ரத்தத்தையும் கூட நக்கும் என்று உரைத்திருந்தான். அவன் தீமையானதை சொல்லி இருந்தான். எலியா பரலோகத்துக்கு சென்று விட்டான். ஆனால் எலியா தேவனுடைய வார்த்தையுடையவனாயிருந்தான் என்று அவன் அறிந்திருந்தான். எனவே அவன் வார்த்தையோடு தரித்திருந்தான். அது எனக்கு பிரியம். வார்த்தையோடு தரித்திருங்கள். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் என்றும், அவருடைய வல்லமை இன்றைக்கும் மாறாதாய் உள்ளது என்றும், பரிசுத்த ஆவியை விருப்பமுள்ளவன் வந்து பெற்றுக்கொள்ள கடவன் என்று வேதம் கூறியிருக்குமானால் அந்த வார்த்தையோடு தரித்திருங்கள். ஆமையா, மற்றவர்கள் என்ன கூறினாலும் கவலைப்பட வேண்டியதில்லை.
அவர்கள் எவ்வளவு நன்றாக போஷிக்கப்பட்டிருந்தாலும், எத்தனை வேத பள்ளிகளுக்கு சென்றிருந்தாலும் அதற்கும் இதற்கும் யாதொரு சம்பந்தமும் இல்லை. எனவே அப்பொழுது அவன் கூறினான், தன்னுடைய தலையில் இரும்பு கொம்புகளோடு இருந்த அந்த திடகாத்திரமான நபர், ராஜா அந்த தேசத்துக்கு அப்பாலே அதை தள்ளிவிடப் போகிறார் என்று சொல்லி மிகாயாவின் அருகில் சென்று இந்த சிறு போதகரின் அருகில் அவனை வாயிலடித்தான். மிகாயா ஒரு சிறு உருளும் பரிசுத்தன் என்று அவன் அறிந்திருந்தான். எனவே அதை குறித்து யாரும் ஒன்றும் கூறப்போவதில்லையே என்று இவன் அவனை வாயிலே அடித்தான். மேலும் அவன், நான் உன்னை ஒரு காரியம் கேட்க விரும்புகிறேன் என்றான். மேலும் தேவனுடைய ஆவி எந்த வழியா என்னை விட்டு உன்னோடு பேசும்படி வந்தது என்றான். அப்பொழுது மிகாயா, நீ சிறைபிடிக்கப்பட்டு உள்ளறையிலே உட்கார்ந்து கொண்டிருக்கும் போது அதை புரிந்து கொள்வாய் என்றான். அவன், தேவன் ஒரு சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறதை கண்டேன். ஆமேன். இப்பொழுது கவனியுங்கள். பரமசேனை அவரை சுற்றிலும் நின்று கொண்டிருந்தது என்றான். காரியம் என்னவாய் இருந்தது? ஆகாப்புக்கு என்ன நேரிடும் என்பதை குறித்து அவருடைய தீர்க்கதரிசி ஏற்கனவே உரைத்து விட்டிருந்தான். தேவன் அது எலியா குருடராய் இருக்கவில்லை, அவன் அபிஷேகம் பண்ணப்பட்ட தீர்க்கதரிசியாயிருந்தான். அது கர்த்தர் உரைக்கிறதாவது என்னும் கர்த்தருடைய வார்த்தையாயிருந்தது. மிகாயா ஒரு மகத்தான கலந்துரையாடலில் பரமசேனையெல்லாம் தேவனை சுற்றிலும் நின்று கொண்டிருப்பதை நான் கண்டேன். அவர்கள் ஒருவருக்கொருவர் உரையாடிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது கர்த்தர் தேவனுடைய வார்த்தை நிறைவேறும்படி கொல்லப்படுவதற்காக அவனை வெளியே கொண்டு வர உங்களில் யார் சென்று ஆகாபை வஞ்சிக்கப் போகிறீர்கள்? நாம் யாரை அனுப்பலாம் என்று கேட்டார். பாருங்கள், இந்த ஒருவன் இப்படியும் அந்த ஒருவன் அப்படியும் சொன்னான். கொஞ்சம் கழித்து ஒரு பொல்லாத ஆவி, ஒரு பொய்யினாவி கீழே இருந்து புறப்பட்டு வந்து, நீர் என்னை அனுமதிப்பீரானால் நலமாயிருக்கும், நான் ஒரு பொய்யின் ஆவியாயிருக்கிறேன், நான் போய் பிரசங்கிமார்கள் எல்லோருக்குள்ளும் செல்வேன், ஏனெனில் அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கவில்லை. நான் அவர்களை சொல்ல செய்வேன். அவர்கள் வேத பள்ளியில் பயிற்றுவிக்கப்பட்ட பையன்கள். நான் சென்று அவர்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் நுழைந்து அவர்களை வஞ்சித்து ஒரு பொய்யை அவர்கள் தீர்க்க தரிசனமாக உரைக்க பண்ணுவேன். அது அதை கூறினதா? அது அந்த விதமாகத்தான் நாங்கள் வஞ்சிப்போம் என்றது. எனவே அது புறப்பட்டு சென்றது. அப்பொழுது அவர் கூறினார், தேவன் நீ போக உனக்கு என்னுடைய அனுமதியை அளிக்கிறேன் என்றார் என்பதாக கூறினான். அப்பொழுது பொய்யினாவி இறங்கி சென்று வேதாகம பள்ளிகளில் பயிற்சி பெற்றிருந்த அந்த கள்ள தீர்க்கதரிசிகள் அனைவரின் வாயிலும் நுழைந்து அவர்கள் ஒரு பொய்யை தீர்க்க தரிசனமாய் உரைக்க செய்தது. அது தேவனுடைய சித்தத்திற்காக கிரியை செய்து கொண்டிருந்த ஒரு பொய்யின் ஆவியாயிருந்தது. நீங்கள் இங்கே புரிந்து கொள்ளும்படியாக வேறொன்றை அப்படியே ஒரு நிமிடம் இதை கவனியுங்கள். என்னுடன் முதலாம் கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்துக்கு வேதாகமத்தை ஒரு நிமிடம் திருப்பும்படி நான் விரும்புகிறேன். கொரிந்தியர் முதலாம் நிருபத்தில் நீங்கள் ஒன்றை காண விரும்பினால் தேவன் செய்கிற ஒரு காரியத்தை குறித்தும் எப்படி தேவன் அந்த பொல்லாத ஆவிகளை உபயோகிக்கிறார் என்பதற்கும் இதை கவனியுங்கள். அவை எவ்விதம் கிரியை செய்கிறது என்று. சரி, பவுல் பேசுகிறான். உங்களுக்குள்ளே விபச்சாரங்கள் உண்டென்று பிரசித்தமாய் சொல்லப்படுகிறது. அது அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்படாத விபச்சாரங்களாயிருக்கின்றது. அது சபை மத்தியில் இருப்பதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒருவன் தன் தகப்பனுடைய மனைவியை வைத்துக் கொண்டிருக்கிறானே, இருமாப்படைந்திருக்கிறீர்கள். நாம் பார்ப்போம். நான் இரண்டு பக்கங்களை திருப்பி விட்டேன் என்று நினைக்கிறேன். நீங்கள் துக்கப்படாமலும் இருமாப்படைந்திருக்கிறீர்கள். இப்பொழுது இங்கே ஒரு நிமிடம் பொறுங்கள். நான் ஆம், அது உண்மை. ஆம், துக்க அதுதான் இது. துக்கப்படாமல் இருமாப்படைந்திருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட காரியம் செய்தவனை நீங்கள் உங்களை விட்டு நீக்காமலும், எனக்கு தெரியாது, யாராகிலும் இதற்கு விரோதமாக கருத்து தெரிவிப்பார்கள் என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் நான் விசுவாசிப்பது சரி என்று கூற முற்படுகிறேன். ஒரு மனிதன் பரிசுத்த ஆவியினால் ஒருமுறை நிரப்பப்பட்டு விட்டால் அவன் அதை இழந்து போக முடியாது. பாருங்கள், புரிகிறதா? நான் சரீரத்தினாலே உங்களுக்கு தூரமாயிருந்தும் ஆவியினாலே உங்களோடே கூட இருக்கிறவனாய் இப்படி செய்தவனை குறித்து நான் கூட இருக்கிறது போல நீங்களும் என்னுடைய ஆவியும் நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தோடே கூடி வந்திருக்கையில் அப்படிப்பட்டவனுடைய ஆவி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே ரட்சிக்கப்படும்படி மாம்சத்தின் அழிவுக்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனை சாத்தானுக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறேன். தேவன் பரிசுத்த சபைக்கு இப்பூமியில் உள்ள தமது சரீரத்துக்கு இதை கூறுகிறார். அதாவது இப்பொழுது இது பழைய ஏற்பாட்டின் காலத்துக்கு பிறகு புதிய ஏற்பாட்டின் காலத்தில் ஜனங்களின் மத்தியில் மிகவும் அசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து தன் தகப்பனுடைய மனைவியுடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒருவனுக்கு இதை கூறுகிறார். அவர் அப்படிப்பட்ட காரியம் கிறிஸ்துவின் சரீரத்தில் நடந்துள்ளது. நீங்கள் சபையே அவனை அழிவுக்காக சாத்தானுக்கு ஒப்புக் கொடுங்கள் என்றார். புரிகிறதா? தேவன் அனுமதிக்கிறார். ஒன்று செய்யப்படுவதை காண வேண்டும் என்று அவர் நினைக்கும் போது, ஒருவருக்கு சாட்டையடி கொடுக்க அவர் நினைக்கும் போது, அவர் பொல்லாத ஆவியை அவர்கள் மேல் அவிழ்த்து விடுவார். ஆகையால் அது அவர்களை வேதனைப்படுத்தி அவர்களை திரும்ப கொண்டு வரும். இப்பொழுது நாம் காணும் இந்த மனிதர் பின்னர் அதுதான் இன்றைக்கு சபைகளோடு உள்ள காரியமாய் உள்ளது. ஒரு மனிதன் கிறிஸ்துவின் சரீரத்துக்குள் வந்து அதன் ஒரு அங்கத்தினனாகி பொல்லாத காரியங்களை செய்ய துவங்கி, நீங்கள் ஒன்று கூடி அதே காரியத்தை செய்வதற்கு பதிலாக நீங்கள் பிரணாம் கூடாரமே அதை செய்யுங்கள். ஏனெனில் நீங்கள் அவனுக்காக முறையிடும் வரைக்கும் அவன் ரத்தத்தின் கீழ் இருக்கிறான். அவன் அந்த பழைய காரியத்தை மறுபடியும் மறுபடியும் எல்லா நேரத்திலும் செய்து கொண்டே இருக்கிறான். ஆனால் நீங்கள் ஒன்று கூடி அவனுடைய ஆவி கர்த்தருடைய நாளிலே ரட்சிக்கப்படும்படிக்கு மாம்சத்தின் அழிவுக்காக அவனை சாத்தானுக்கு ஒப்புக் கொடுங்கள். தேவனுடைய சாட்டை அப்பொழுது வருவதை கவனியுங்கள். பிசாசு அவனை ஆட்கொள்வதை கவனியுங்கள். அப்பொழுது ஒரு பொல்லாத ஆவி அவனை துன்புறுத்த தொடங்குகிறது. இந்த பையன் இங்கே சரிபடுத்திக் கொண்டான். அவன் திரும்பி வருகிறான். அவன் தேவனுக்கு முன்பாக உண்மையாகவே சுத்திகரிக்கப்பட்டான் என்பதை நாம் இரண்டாம் கொரிந்தியரில் கண்டறிகிறோம். யோபுவை பாருங்கள். ஒரு பரிபூர்ணமான மனிதன், ஒரு நீதிமான். அவனுடைய ஆவியின் பரிபூர்ணப்படுத்துதலுக்காக பொல்லாத பிசாசு அவன் மேல் வந்து அவனை துன்புறுத்த மற்றும் ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய தேவன் அனுமதித்தார். புரிகிறதா? எனவே பொல்லாத ஆவிகளை தேவன் தமது திட்டத்தையும் சித்தத்தையும் நிறைவேற்ற அநேக சமயங்களில் பொல்லாத ஆவிகளை உபயோகிக்கிறார்.